1900 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கு, 2100 ரூபாய்க்கு,
2100, 2100, 200, 300.
300 ரூபாய்க்கு. கொண்டு போங்க தம்பியா. ஒரு சாலை வாங்க போங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஏலக்கூடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சாலை வட்டா 5000 ரூபாய்க்கு மேலே போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக நம்ம மீனவர்களுக்கு சாலை அதிகமாக கிடச்சிருந்து, அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1500, 2000 அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகமான போட்டு காற்றுனும் கடலுக்கு போகாமல் இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சாலை ஒரு வட்டா 5000 ரூபாய்க்கு மேலே போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 மணி டைம் நம்ம ஏலக்கூடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா 2000, 2300, 400 அப்படி அதிகமான விலைக்கு விற்றுட்டு இருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் ஒரு சில மீனவர்கள் தான் இன்றைய தினம் கடலுக்கு போயிருந்தாங்க. புதுசாக பார்க்குற எல்லாருமே நம்ம MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
1900 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கு, 2100 ரூபாய்க்கு,
2100, 2100, 200, 300.
300 ரூபாய்க்கு. கொண்டு போங்க தம்பியா. ஒரு சாலை வாங்க போங்க.
சே, தளபதி பார்த்துருவாரு. தளபதி அவர் பேரு.
அந்த வலையில உட்கார அப்படி.
இது எடுக்காது.
300, 2300, 2300, 2300.
கேளுங்க, 1200.
தொண்டை கீழே
என்ன? 1100, 200, 200, 200, 250 என்ன உண்டா?
கடின.
1250, 1200 கையில வாங்க. கேளுங்க, 140.
ஏ, 2300 சாலை கேளு. 2100 கேள்வி. 100 கேள்வி. 150, 200, 2200.
கேளுங்க, சாலை கேளுங்க. ஏ, சாலை பாரு, 1200.
2250.
1100.
2250.
1100.
300, 300.
1000, 1000, 50, 100, 1100, 1100, 150, 150, 200.
1200 சாலை பழஞ்சால 1200 ரூபா.
கேள்வி.
1200. சாலை
ஒழுங்கா மாத்தி போடு, ஒழுங்கா மாத்தி போடு.
100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 15,800, 15,800 ரூபா. 15,800, 15,800, 15,800 ரூபா. 900 ரூபா, 16,000 ரூபா. 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 16,800.
வீடியோ இதுல மேல தேய்க்கிறான்ல.
2100 பாருங்கண்ணே. 2100, 7.5 கிலோ இருக்கு. 2100, 200.